திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடும் மகாதேவனை ஆதரித்து அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவனியபுரம் பேருந்து நிலையம் அருகே உரையாற்றி வருகிறார் நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு இங்க பாருங்க சரியில்லை சரியில்லை ஜனதா அது நீங்க

மகளிர் குலம் மாணிக்கம் ஒரு வார்த்தை சொல்லிரலாம் ஏப்பா காவிரி மேலார் மாய் தமிச்சி கொடுப்பாங்க பாரு வாயை திறக்க இவங்க ஆச்சில் இருக்கும்போது தான் ஜல்லிக்கட்டுக்கு பிரச்சனை கொண்டு வந்த ஆளு யாரு ஐயா ஜெயராம் ரமேஷ் என்ன அந்த பீட்டா கரங்க அது யாரு ஒரு அஞ்சாறு பேர் இருக்கறான் பீட்டான்னு அது பனை பேட்டா செருப்பு போயிச்சு அந்த அடيه போட்டா தான் எங்களுக்கு சரி வரும் எவனாவது இந்த வாட்டி ஜல்லிக்கட்டு நடத்த கூடாது விட கூடாதுன்னு வந்தான்னு வச்சுக்க என்ன பண்ணணும்னு எங்களுக்கே தெரியாது ஏன்டா இந்த வேலையை செய்ய வந்தவங்க மனசு தான் வழி இதெல்லாம் வரலைன்னா பல வழக்குகள் பல என்னென்னமோ நடந்திருக்கும் இந்த வேலையை செய்ய வந்துட்டோம் நம்மள ஆத்தாலப்ப நம்மளை நம்பி இந்த பிள்ளைகளை அனுப்பிட்டான் பொறுப்பா கொண்டு போய் சேர்க்கணும் பெரிய பாரத்தை தூக்கி வச்சுட்டான் நான் எங்க வீட்டு வாலி கிடைக்கிறேன் போய் பார்த்தா என் பரம்பரையே உள்ள கிடக்கு என் மொழி இல்லை என் கலை இல்லை என் பண்பாடு இல்லை என் பாரம்பரியம் இல்லை எனக்கு ஒரு இடமும் இல்லை ஒண்ணும் இல்லை அந்த சேவ அமைச்சு கொண்டு வரும்போது என்ன கொண்டு வராரு காலையை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியல சேர்க்கிறார் ஆட்சியில் இருந்த பெருமக்கள் யாரு இந்த காங்கிரஸ் ஜல்லிக்கட்டு நடத்தி அப்ப இந்த என்ன பண்றது காட்சிப்படுத்த விலங்கு பட்டியல் சரி ஒரு கேள்வி இவாப்பா எந்த ஒரு சர்க்கஸ்ல காலையை வச்சு காட்டுறேன் நீ எதுக்கு அதை இந்த பட்டியல சேர்க்கிற சிங்கத்தை வச்சு காட்டுற கரடியை வச்சு காட்டுற குரங்க வச்சு காட்டுற புளிய வச்சு காட்டுற யானையை வச்சு காட்டுற மலைப்பாம்பு வச்சு காட்டுறேன் கிளியை வச்சு காட்டுற கரடியை வச்சு காட்டுற ஏன் நாயை வச்சு காட்டுற எந்த ஊர்லடா எந்த ஒரு சர்க்கஸ் காலை வச்சு சர்க்கஸ் காட்டலாம் மித்த காட்டலாம் இது எதுக்கு காட்சிப்படுத்த கூடாத உலகங்கள் பட்டியல சேர்க்கிற எடு ஒரு வார்த்தை பேசுங்க வன விலங்குல சேர்க்கிறாரு ஒயில்டு அனிமல் உடனே ஒரு தெரிஞ்சு என்ன கேட்டுக்கணும் இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தில் எந்த நாட்டு காட்டுலையும் காட்டு எருமை இருக்கு காட்டு ஆடு இருக்கு காட்டு மாடோ காட்டு பசோ இருக்குதா என்று இல்லையா மாடு காலை பசு பல ஆயிரம் ஆண்டுகள் ஆயிருச்சு வீட்டு விலங்க மாறி ஒயில் தனிமலை வனவிலங்களை கூப்பிடா ஒருவே பேசுற எப்படி இருக்கு அங்க விட்டு விட்டு வந்து இங்க ஜல்லிக்கட்டை எங்க நடத்துவீங்க நடத்துவீங்க ஏதோ நாங்கள்லாம் ஒரு முட்டா பைய மக்கள் நினைச்சுக்கிட்டு ஒரு கேடு கட்ட பைய மக்கள் நினைச்சுக்கிட்டு இந்த தேர்தல் ஒரு ஐநூறு ஆயிரத்த போடுறாங்க நாங்க ஒரு பிச்சைக்கார பைய மக்கள் வாங்கி தின்னுட்டு எங்களுக்கு ஓட்ட போட்டு ஓட்டாண்டிய திருவிழிதி ஒண்ணு பேச ஜல்லிக்கட்டு காலை அடக்குறது ஜல்லிக்கட்டுங்கிறது என்னுடைய பெயர் ஏறு ஏறுதல் என் பண்டை மரபு தொள்ளாயிரம் ஆண்டுகளாக நான் ஏறுதலில் வாரேன் சங்கேரக்கியத்துல கலித்தொகையில கொள்ளேற்ற கோடஞ்சுவானை மருமையும் புள்ளாலை ஆய மலர்ந்து பாட்டு இருக்கு மாலை அனைவருக்கு காலையை தனுவதற்கு அஞ்சலர் ஆன்மகனை அடுத்த பிறகு கூட